கோகுலத்தில் பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலுபடி பால் கறக்குது ராமாரி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரே ஹரே ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. கோகுலத்தின் பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலுபடி பால் கறக்குது ராமாரி. கண்ணனவன் நடனமிட்டு காளிகையை வென்ற பின்னால் தண்ணி பாம்பில் நஞ்சு இல்லை ராமாரி. அவன் கனியிதழில் பால் குடித்து பூதகியை கொன்ற பின்னால், அவன் கனியிதழில் பால் குடித்து பூதகியை கொன்ற பின்னால் கன்னியர் போல் வஞ்சமில்லை கிருஷ்ணாரி. கன்னியர் பால் வஞ்சமில்லை கிருஷ்ணாரி. ராமாரே ஹரே கிருஷ்ணாரி ஹரே ஹரே ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. குளத்தில் முங்கி குளிக்கையிலே கோவிந்தன் பெயரை சொன்னார் கழுத்தில் உள்ள தாலி மின்னுது ராமாரி. குளத்தில் முங்கி குளிக்கையிலே கோவிந்தன் பெயரை சொன்னார் கழுத்தில் உள்ள தாலி மின்னுது ராமாரி. சேலை தெரிக்கும் போது அவன் பெயரை ஸ்ரீரங்கா என்று சொன்னார் அழுத்தமான சுகம் இருக்குது கிருஷ்ணாரி. அழுத்தமான சுகம் இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரே ஹரே ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. படிப்படியாய் மலையிலேறி பக்தி செய்தால் துன்பமெல்லாம் பொடி பொடியாய் நொறுங்குதடி ராமாரி. படிப்படியாய் மலையிலேறி பக்தி செய்தால் துன்பமெல்லாம் பொடி பொடியாய் நொறுங்குதடி ராமாரி. அடிப்படிப்பில்லாத ஆற்றல் கூட பாதத்திலே போய் விழுந்தாள். அடிப்படிப்பில்லாத ஆற்றல் கூட பாதத்திலே போய் விழுந்தாள். வேதத்துக்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரி. வேதத்துக்கே பொருள் விளங்குது கிருஷ்ணாரி.
ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரே ஹரே ராமாரி ஹரே கிருஷ்ணாரி. கோகுலத்தின் பசுக்கள் எல்லாம் கோபாலன் குழலை கேட்டு நாலுபடி பால் கறக்குது ராமாரி. அந்த மோகனனின் பெயரை சொல்லி மூடி வைத்த பாத்திரத்தில் மூன்று படி நெய் இருக்குது கிருஷ்ணாரி. ராமாரி ஹரே கிருஷ்ணாரி ஹரே ஹரே ராமாரி ஹரே கிருஷ்ணாரி.